இல்லை இல்லை, கொஞ்சம் ஊற்று,
ஊற்றி போதும்டா. என்னடா
கொஞ்சம் தண்ணி ஊற்று. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு சுத்தம் பண்ணி. தண்ணி, பினாயிலு, பாதி பூரா முட்டை இட்டது, குஞ்சு பொரிச்சதெல்லாம் இதில் வச்சிருக்கு. சரி எடுத்து கொஞ்சம் தண்ணியை தண்ணி எடுத்து வைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றி விடு அதில்.
பணம் ஊறி போம்டா, அப்புறம் கரையை நின்றும்டா.
இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம், பத்து நிமிஷம் கழிச்சு தண்ணி எடுத்து ஊற்றி விடு. வச்சுக்காம தண்ணி மட்டும் ஊற்று.
தண்ணி ஊற்றப்படாரா? பின்னாயில போதும்டா, தண்ணி ஊற்றப்படாரா?
சரி அப்படின்னு கொஞ்சம் தெளிச்சு விடு.
தரையும் இது தானே போதும். ஈரத்தில் நம்ம
ம் கிட்டத்தட்ட சுத்தம் பண்ணியே ஒன்றரை வருஷம் ஆச்சு. இப்போ தான் சுத்தம் பண்ணுறோமே. இங்கே வேறு எவ்வளோ அழுக்குன்னு, இப்போ எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் கழிவு அது. அதெல்லாம் சுத்தம் பண்ணாமல் தான் அது நோய் நேரம் எவ்வளோ இருக்குன்னு. போதுமோ? அந்த இதெல்லாம் அந்த இதெல்லாம் இறகெல்லாம் எடுத்துரு, இறகு எல்லாத்தையும் எடுத்துரு. எதுக்கு இப்படி வச்சுக்கிட்டு? ஒன்றரை வருஷம் கழிவு அது. நீங்கள் நல்லா இந்த இது இருக்கிறது வசதியாக இருக்க இருக்கிறது சூப்பர். இது நல்ல ஐடியா தான். இதை கொஞ்சம் கம்மி அதெல்லாம் சுரண்டி எடுத்துரு. கீழே வர எவ்வளோ இருக்குன்னு ஒரு வருஷம் கழிவு தானே அது. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் எடுக்கணும். சுத்தம் பண்ணு. ஆ கொஞ்சம் அப்புறம் அப்புறப்படுத்திடண்டா அதை. கீழே உள்ளது அப்படியே வேலை முடிஞ்சு. கீழே கீழே ஒரு பேப்பர் மாதிரி இருந்துச்சுன்னா கொண்டா கொட்டி கொட்டிடலாம். இது எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாரு.
அதுதான் இந்த தண்ணி
இந்தா
அம்பட்டியில் அது கொண்டு அவன் போட்டு
பினாயில் போதுமா? நல்லா நல்லா தெளிச்சு.
கிருமி நாசினி நல்லா தானே இது? நல்லா நல்லா தண்ணி எடுத்து ஊற்ற வேணாமா?
தண்ணி ஊற்றப்படாதா பழையாவில்? ஏன்டா சிமெண்ட் தரையாடா? மச்சு போம்டா.
ஆ.